வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகர் உகந்த நாள் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி பங்குனி உத்திரம் திருநாளை முன்னிட்டு நம்ம நம்ம வீட்டு பூஜை அறையில் காலையில் நம்ம பூஜை பண்ணோம். இந்த முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலை நம்ம தம்பி ஒருத்தர் நமக்கு அவர் கையாலேயே செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தது. அவர் பேர் வேண்டாம், பாருங்கள். இந்த திருவுருவச் சிலை இது வந்து மரத்துலேயே அப்படியே அவரே வந்து செதுக்கி சிலையை செதுக்கி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. இது இன்றைக்கி நம்ம வீட்டில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் இன்றைக்கி நம்ம கண் திறப்பு அப்படின்ற மாதிரி, அதாவது புதுசாக பூஜை பண்ணி அதை பேப்பரில் போட்டு மூடி கொடுத்துருந்தாரு, அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி முருகப்பெருமானை வந்து நம்ம நம்ம வீட்டில் வச்சு அவருக்கும் நம்ம பூஜை செஞ்சு பங்குனி உத்திரத்துக்கு நம்மளுக்கு புதிய வரவு அப்பன் முருகப்பெருமான். இது கணக்கன்பட்டி ஐயா, திருப்பதி ஏழுமலையான் முருகப்பெருமான். சரி நண்பர்களே, இது ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்தது, அதனால் ஒரு வீடியோ எடுத்தேன். இது நம்ம தம்பிங்க கொண்டு வந்து கொடுத்தது. இது பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி மலையில் வெள்ளியங்கிரி மலையில் அதுவே அங்கேயே இருந்த ருத்ராட்சம். இது ருத்ராட்ச காய் பாருங்கள். இது அப்படியே மரத்துலேயே பறித்து எடுத்துன்னு வந்து கொடுத்தது தம்பி சச்சின். சச்சின் கொண்டு வந்து கொடுத்தாரு திருவாரூர்லேருந்து. யாருடைய பேரையுமே இங்கே சொல்லக்கூடாதுன்னு நினச்சா திடீர்னு சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா யாருடைய பேர் நம்ம சொல்லக்கூடாது, தேவையில்லாத இல்லையா. இதுவும் நம்முடைய நண்பர்கள் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்தது. முருகப்பெருமானுடைய திருவடிகளில் நான் இதை வச்சுருக்கிறேன். இங்கே வரக்கூடிய ஒரு சில நண்பர்களுக்கு நான் இந்த கயிறு கொடுப்பேன். எப்பயாச்சும் ஞாபகம் இருந்தால் இந்த கயிறு கையில் கட்டிக்கங்கப்பான்னு கொடுப்பேன். ஏன்னா நம்ம பூஜை ரூம்லேயே தான் இருக்கும், எப்போவுமே பூஜை ரூமில் இருக்கும். இந்த கயிறு, திருநீருங்க, இந்த இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் ச கடவுளுடைய இதுதான், எல்லாமே எல்லாமே சாமி இதுதான் இருக்கும். அதனால் இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்.
யார் யாரெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ, யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் தயவு செய்து முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே கூட முருகப்பெருமானுடைய ஒரு சின்ன படத்தை வச்சு ஒரு சின்ன படத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா கூட போதும். அதுதான் நண்பர்களே. ம் சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் லாஸ்ட் வீக்கே ஒரு வீடியோ போட வேண்டியது, லாஸ்ட் வீக் போட முடியல, ஒரு சங்கடமான நிகழ்வு நடந்துச்சு. அதை நான் அப்புறமா சொல்கிறேன், நான் வீடியோவில் சொல்கிறேன். நான் நான் வீடியோ போடுறேன். முடிஞ்சால் இன்றைக்கே கூட வீடியோ போட முடிஞ்சால் டைம் இருந்தால் போடுறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீக்கில் வந்து நம்ம வீடியோ போடணும். ஏன்னா ஏப்ரல் மாதம் வீடியோ போட வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கலாம் நண்பர்களே, பேசுவோம். டைம் இருக்கும்போது அது எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் இருக்கும் அந்த வீடியோ. நம்ம மறுபடியும் ஒரு வீடியோ போடுறது அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பேசலாம். ம் சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.